அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திலும் தினந்தோறும் ஆயிரம் மூட்டைகள் எடை போடப்பட்டது. அதற்கு வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வெறும் எட்நூறு மூட்டை தான் எடை போட்டுட்டு இருந்தாங்க. அதிமுக ஆட்சியில் கூடுதலான மூட்டைகள் எடை போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வங்கியிலே பணம் செலுத்தப்பட்டது. இன்றைய தினம் அரசாங்கம், நான் அந்த நேரடி நெல் கொள்முதலில் சென்று காட்டூர் பகுதியில் இருக்கின்ற ஒரு லோட்மேனை கேட்கின்ற பொழுது நாள் ஒன்றுக்கு எட்நூறுலேருந்து தொள்ளாயிரம் மூட்டை தான் நான் கொள்முதல் செய்கிறேன்னு சொன்னேன். ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நாள் ஒன்றுக்கு ரெண்டாயிரம் மூட்டை நான் கொள்முதல் செய்கிறோம், விடுமுறை நாட்களில் கூட நாங்கள் தொடர்ந்து விவசாயிகளிடமிருந்து நெல் கொள்முதல் செய்கின்றோம் என்ற ஒரு தவறான கருத்தை, ஒரு பொய்யான கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். இது விவசாயிக்கு விரோதமான செய்தி, இது கண்டனத்துக்குரியது. இன்றைக்கு இரவென்றும் பகலென்றும் பாராம சுமார் நூறு நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் இருக்கின்றது? இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கின்றது. இந்த நெல் மூட்டைகளை விற்பனை செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த பணத்தை வைத்துத்தான் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற இந்த விவசாயிகளிடத்திலே நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதல் நிலையத்தை கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்து நீங்களே படம் பிடிச்சிங்க. சில பெண்மணி அழுகிறார், நான் நகையெல்லாம் போட்டிருந்தேன், இந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு தான், அதில் இருக்கிற பணத்தை வச்சு தான் நான் வந்து இந்த நெற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த நெல்மணியை கொண்டாந்து குவிச்சு வச்சுருக்கிறேன். இருபது நாட்களாக இன்றைக்கு நான் கொள்முதல் செய்கிறேன், நாளைக்கு கொள்முதல் செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முதல் நிலையத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம், இன்னும் கொள்முதல் செய்யாத ஒரு சூழ்நிலை இருக்குது, நெல்லெல்லாம் முளைச்சி போச்சு, இன்னும் என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்ற கதறுகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே நீங்கள் படம் பிடிச்சிருக்கீங்க. கண்ணீர் விட்டு அழுகிறார். இது மிக கொடுமையான செயல். எனக்கு உணவு உற்பத்தி பெருக்குன்னு சொல்கிறோம், ஆனால் உணவு உற்பத்தி பெருக்குனா கூட அதை இந்த அரசு முறையாக இந்த விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்முதல் செய்யாதது ஒரு கையிலாகாத தனமாகத்தான் நான் பார்க்கிறேன். எவ்வளவு சிரமப்பட்டு விவசாயிகள் உற்பத்தி செய்கிறார்கள்.
ஒரு குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறாங்களோ அது மாதிரி நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த நெல்மணிகள்லாம் மூட்டை பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இன்றைக்கு பார்க்க பார்த்து கொண்டிருப்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். அது மட்டும் இல்லை, செறிவூட்டப்பட்ட அரிசி இன்றைக்கு மத்திய அரசு அனுமதி கிடைக்கல, அதனால தான் நாங்கள் வந்து முழுமையாக கொள்முதல் செய்ய முடியும்னு ஒரு தவறான கருத்து சொல்லியிருக்கிறாரு. இன்றைக்கு மத்திய அரசாங்கம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அனுமதி கொடுத்து விட்டது, செறிவூட்ட அரிசியை நீங்கள் பயன்படுத்தலாம் என்று ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுக்கப்பட்டது. ஆனால் அது கூட தெரியாமல் அமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு தவறான தகவலை சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, நான் இந்த லோட்மேனை நேரடியாக நேரடி கொள்முதல் சென்று காட்டூரில் அந்த லோட்மேனை கேட்கின்ற பொழுது எங்களுக்கு லாரி முறையாக அனுப்பலை. இந்த லாரிக்காரரு லாரி வருகின்ற அந்த ஓட்டுநர் சொல்கிறாரு, எங்களுக்கு டீசலுக்கு கூட பணம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நாங்கள் எப்படி இங்கே வந்து இந்த நேரடி கொள்முதல் நிலையத்திலிருந்து நெல்லை எப்படி குடோனுக்கு எடுத்து செல்ல முடியும்? இப்படிப்பட்ட நிலைமை தான் இந்த ஆட்சியில் இருக்கிறது. இது எதற்காக செய்கிறார் என்று தெரியவில்லை. ஒட்டுமொத்தமாக விவசாயிகளை புறக்கணிக்கிற அரசாகத்தான் பார்க்கப்படுகிறது. அதே போல இன்றைக்கு அமைச்சர் சொல்றாரு வேளாண் பட்ஜெட். வேளாண் பட்ஜெட்டில் என்ன போட்டுக்கிறீங்க? ஒவ்வொரு ஆண்டும் வேளாண் மானிய கோரிக்கை நடக்கும், அதில் இருக்கிறது தான் அப்படியே வேளாண் பட்ஜெட் இருக்கு. விவசாய வளர்ச்சின்னு சொல்றாங்க. விவசாய வளர்ச்சி பார்க்கும்போது அதிமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று நாலு புள்ளி அஞ்சு சதவீதம். திமுக ஆட்சியில் இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் பூஜ்ஜியம் புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது தான் வளர்ச்சி. இன்றைக்கு விவசாயத்துறையுடைய வளர்ச்சி அவ்வளோதான் இருக்குது. அதே போல் இன்றைய முதலமைச்சர் தருமபுரி மாவட்டத்துக்கு சென்று அதியமான் கோட்டைக்கு போனார். அங்கே விவசாயிகள் எளிதாக தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் பயிர்க்கடன் பெறலாம், ஆன்லைன்லேயே இன்னும் விண்ணப்பிச்சா போதும்னு சொல்லி அங்கே ஒரு துவக்கி வச்சுட்டு வந்தார். தமிழகத்தில் சுமார் நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது இன்றைக்கு தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கம் இருக்குது. இது எல்லாமே செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி திறந்து ரெண்டு மாதம் ஆச்சு. ஏன்னா அது பயன்பாட்டுக்கு வரல. எல்லாம் ஒரு வெற்று விளம்பரமாகத்தான் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன்.
சார், நடப்பாண்டு வந்து மூன்று மடங்கு விளைச்சல் அதிகமாக இருந்த போதிலும் கொள்முதல் வந்து அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குறைஞ்சபட்ச ஆதார விலையை உயர்த்தி இருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார்.
அதாவது ஆதார விலை ஏற்றிருக்காங்கன்னா இடுபொருள் விலை ஏறிடுது இல்லை, நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் ஒரு விவசாயியாக இருக்கிறேன். ஆக இன்றைக்கி செலவுக்கு இடுபொருள் செலவு அதிகமாகி போச்சு.
இன்றைக்கு அதை அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க ஒழிய ப கணக்கு பார்த்தா பழைய விலையை தான் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இந்த இடுபொருள் செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தினால எவ்வளோதான் உயர்த்தி கொடுத்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என்ன லாபம் கிடைக்குதோ அதே லாபம் தான் இப்பவும் கிடைக்கும் விவசாயிக்கு. ஒன்றும் அதிகமாகலாம் கிடைக்க போகிறதில்ல. அதைத்தான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அதுவுமே இவர்கள் சொன்னது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குவிண்டால் கொடுக்குறாங்க. இது வரைக்கும் வரல, இன்னும் குறைவாக தான் இருக்குது, முழுசாக கொடுக்கல. கரும்புக்கு நாலாயிரம் ரூபா ஒரு மெட்ரிக் டன் கொடுக்குறாங்க. ஆதார விலை எட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் ஆதார விலை, அதுக்கு நாலாயிரம் அதுவும் கொடுக்கல. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் அரசாங்கம் தான் கணக்கிட வேண்டும். அரசாங்கம் இந்த மாவட்ட நிர்வாகம் கணக்கிடணும். அங்கே இருக்கிற வேளாண்மைத்துறை அதிகாரிகள் எவ்வளவு டெல்டா மாவட்டத்தில் எவ்வளவு குறுவை சாகுபடி பயிர் செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு விளைச்சல் இருக்கணும்னு அதை கண்டறிந்து அதற்கு தக்கவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் விவசாயிகள் இந்த பாதிப்புக்குள்ளாக இருக்க மாட்டாங்க. அதையெல்லாம் எதுவுமே செய்யலை, எதுவுமே கண்டுக்கல. இன்றைக்கு உற்பத்தி அதிகம் சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நேரடி கொள்முதல் திறக்க வேணும். அப்போ அதுக்கு உடனுக்குடன் அந்த நேரடி கொள்முதல் விவசாயிகள் கொண்டு வேண்டிய நெல்லை கொள்முதல் செய்யணும். அப்படி செஞ்சால் விவசாயிகள் பாதிப்பு இல்லாமல் இருக்க மாட்டாங்க, பாதிப்புள்ளாக இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு மழையில் நனைந்து மூட்டை பூரா இன்றைக்கு விவசாயிகளுடைய நெல் பூரா வீணாக போச்சு. அரசாங்கத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, விவசாயிகளுக்கும் பிரயோஜனம் இல்லை, பெரும் நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயி. அது மட்டும் இல்லை, நேரடி நெல் கொள்முதல் போய் பார்த்தேன், அந்த டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டரில் பார்க்கும்போது அந்த நெல்மணியும் முளைச்சிருக்கு. பல மூட்டைகள் எல்லாம் நீங்கள் ஊடக நண்பர்கள்லாம் வந்தீங்க பார்த்தீங்க. அதுவும் இன்றைக்கு மழையில் நனைந்து முளைச்சிருக்குது. இது இந்த நஷ்டம்லாம் யார் ஏற்றுக்கிறது? அரசாங்கம் தானே ஏற்றுக்கணும்.
சார், தமிழ்நாட்டில் வட
அப்போ நிர்வாகம் சரியில்லைன்னு அர்த்தம். நிர்வாகம் சரியாக இருந்தால் இதையெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டும். ஆகவே விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை கூட கொள்முதல் செய்கிறாங்க. கொள்முதல் செஞ்ச நெல்லை கூட முழுமையாக பாதுகாக்க முடியாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம்.
தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிய நாள்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்திலே பார்த்தீங்கன்னா அதிக அளவில் மழை பெஞ்சிருச்சு. குறிப்பாக சென்னையில் அந்த இடத்துல தாழ்வான இடங்கள்ல சில இடங்கள்ல குறைஞ்ச அளவு மழை பெஞ்சாலே அதிக அளவில் இன்னும் தண்ணி தேங்கி இருக்குன்னு தான் அங்கே பகுதி மக்கள் சொல்கிறாங்க. நீங்கள் பல இடங்கள் ஆய்வு செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கீங்க. அங்கே உள்ள மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க உங்கள்கிட்ட? அதற்குரிய அரசாங்க நடவடிக்கை எடுத்திருக்கா?
அதாவது மக்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை பல நாட்கள் நாங்கள் கொண்டு வந்து நேரடி கொள்முதலுக்கு முன்னாடியும் சாலையிலும் குவிச்சு வைத்த நெல்லை கொள்முதல் செய்யவில்லை என்பதுதான் பிரதான கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இதுதான் மிக மிக முக்கியமாக இருக்குது. அதோட அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் வந்து நிவாரணம் கொடுத்தோம். புயல், வெள்ளம் இப்படி பண்ற இயற்கை சீற்றத்தால் பேரிடர் வருகின்ற காலத்தில் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு விவசாயிகள் பயிர்கள் சேதமடைந்தால், விளைச்சல் சேதமடைந்தால் அதற்குண்டான நிவாரணம் கொடுத்தது அதிமுக அரசு. பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இந்தியாவிலேயே நம்முடைய தமிழ்நாடு விவசாயிகளுக்கு தான் அதிகமாக இழப்பீட்டுத் தொகை பெற்றுக் கொண்ட அரசாங்கம் அதிமுக. பயிர் இன்சூரன்ஸ் மூலமாக அதிகமாக இழப்பீட்டுத் தொகை பெற்றுக் அதிமுக அரசாங்கம். அது மாதிரி விவசாயிகள்லாம் நம்ம போய் பார்க்கும்போது இது இப்படிப்பட்ட ஒரு சோதனையான நேரத்தில் விவசாயிகள் இன்றைக்கு அரசாங்கத்தை கோரிக்கை வச்சோம்னா எங்களுக்கு இது மாதிரி பல முறை ஆட்சி இருந்த ஆட்சி எங்களுக்கு இது வரைக்கும் எந்த நிவாரணம் கிடைக்கல ஒரு கருத்து சொன்னாங்க. ஊடகத்தில் கூட பதிவு பண்ணியிருக்கோம்.
சார், பிபிசி நடக்கக்கூடிய சணல்ல கூட முறைகேடு நடந்திருக்கு. அது மாதிரி லாரி ஒப்பந்தங்களையும் நிறைய முறைகேடு நடந்திருக்கு. அங்க இருக்க ஊழியர்களே சொல்றாங்க. அதை பத்தி கருத்து சொல்லுங்க.
சார், இருக்கிற மூட்டை இது சொன்னீங்கன்னா இன்னும் நின்று போயிடுது. இதை வச்சுட்டு இருக்கிற மூட்டையை எடுக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? ஏற்கனவே விவசாயி தத்தளிச்சுட்டு இருக்கு, கடல்ல தத்தளிச்சுட்டு இருக்கிறான். இன்றைக்கு உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறான். நீ இதெல்லாம் போய் தோண்டி எடுத்துமா, இதை காரணம் காட்டி அப்படி போட்டுருவாங்க. அப்புறம் இருக்கிற நெல்லை கொள்முதல் செய்ய முடியாது. முத முன்னுரிமை கொடுக்கக்கூடிய விவசாயிகள் செய்யுங்க. இன்னைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்படாது, திறந்த வெளியில் இருக்கிற இந்த நெல் என்பது போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்ய வேண்டும். இரண்டாவது, இந்த மழையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்தது. அந்த விவசாயிகள் யாரெல்லாம் இந்த நெல்மணிகள் நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்பு இருந்தாங்களோ அந்த விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும். இன்னொன்று, இந்த தொடர் மழையின் காரணமாக அறுவடைக்கு தயார் இருந்த நெற்பயிர்கள்லாம் முளைச்சு போச்சு, இந்த வயலிலே முளைச்சிட்டு நெல்மணிகள். அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அவர்களுக்கு நிவாரண தொகை இந்த ஆட்சி.
தமிழகத்துல முறையான பயிர் பாதுகாப்பு திட்டமே இல்லை. அது முறையான பயிர் பாதுகாப்பு திட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகள் இப்போ வரைக்கும் இருக்காங்க. இந்த விளைச்சல்ல கூட ஒத்து வராதுங்கிற மாதிரி தான் விவசாயிகளோட கருத்து இருக்கு.
அதாவது அரசாங்கம் எப்பொழுது அமைக்கப்பட்டதோ, எப்பொழுது ஆட்சி வந்தோ அதிலிருந்து விவசாயிகளுக்கு எந்த நன்மை கிடைச்ச மாதிரி தெரியும். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருந்த பொழுது இரண்டு முறை விவசாயிகள் இந்த வெள்ள சேதத்தால் பாதிக்கப்பட்ட போது இரண்டு முறை நாங்கள் வந்து பயிர் காப்பீட்டு திட்டமும் கொடுத்தோம், இழப்பீடு கொடுத்தோம்.
இந்த வெள்ள சேதம் இந்த வெள்ள சேதம் வந்து குறை மழை குறைந்த இரண்டு நாட்கள் தான் ஆகுது. அதுக்குள்ளே இந்த மாதிரி விளைச்சல் பயிர்கள் வந்து வீண் போகுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க? அதே மாதிரி குறுவை சாகுபடிக்கும் காப்பீடு திட்டங்கள் வந்து பல முறைகேடுகள் இருப்பதாக விவசாயிகள் தரப்புல
அதுமா அதிமுக ஆட்சி இருந்தபோது நல்லா தூர்வாரணும். தூர்வாரின்ற பொழுது அந்த தண்ணி எல்லாம் வடிஞ்சிருக்கும். இந்த ஆட்சியில முறையாக தூர்வாரலாம் ஒண்ணு. இரண்டாவது, பயிர் காப்பீட்டு திட்டம் சொன்னீங்க. அதிமுக ஆட்சியில் முறையாக பயிர் காப்பீட்டு திட்டத்தில் விவசாயிகள் சேர்க்கப்பட்டு எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கப்படுகிறார்களோ, எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பயிர் சேதமடைகிறதோ அதெல்லாம் கணக்கிட்டு அவ்வப்போது விவசாயிகளுக்கு தேவையான நிவாரணம் அளிக்கப்பட்ட அரசு அதிமுக அரசு. இந்தியாவேயே அதிமுக ஆட்சியில் தான் அந்த இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலமாக அதிக அளவு விவசாயிகளுக்கு இழப்பீட்டு தொகை பெற்று அரசாங்கம் அதிமுக.
சார், எதிர்கட்சி துணைத் தலைவர் வந்து அறிவிக்க பார்வையிட்டு தவெகவை மறைமுகமா கூட்டணிக்கு அழைக்கிறார்.
யார் யாரெல்லாம் அவருடைய கருத்து, சொந்த கருத்து, ஒவ்வொரு கட்சி எங்க கட்சி இருக்கிறாங்க, ஒவ்வொரு கருத்து சொல்றாங்க.
நீங்க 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 பார்வையிட்டதுல இருந்து நீங்க சார் நீங்க பார்வையிட்டதுல இருந்து ஒரு பக்கம் இதுல டிபிசி கொள்முதல் செய்யணும்னு சொல்லிட்டு உள்ளே எடுத்துட்டு போகிறாங்க, ஒரு பக்கம் வெளியில வெளியில நீங்க உங்களுடைய அனுபவத்துல கவர்மெண்ட்டுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதை பற்றி முக்கியமான விஷயத்துக்கு வாங்க. விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு நான் வந்திருக்கிறேன்.
அதுதான். ஏன்னா எந்த எந்த இடத்துலயுமே
இப்போ நான் சொல்றேன், போர்க்கால பிரச்சனை நம்ம நிறைய பிரச்சனை போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு தீவிரமாக செயல்படுத்தி ஏற்கனவே டிபிசியில அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டையை உடனடியாக குடோன் கொண்டு செல்கிறார்கள். இப்படி அடுக்குனாதான் அங்க அந்த டிபிசியில வேக்கண்ட் ஆகும், காலியாகும். அப்பொழுதுதான் விவசாயிகள் இன்னைக்கு திறந்த வெளியில அடிக்க தூக்கி வைக்கின்ற அந்த நெல்மணிகளை இன்னைக்கு கொள்முதல் செஞ்சு அதை உள்ள அடுக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம். அதை இந்த அரசு உடனடியாக செய்ய வேணும். ஆனா இந்த அரசு செய்ய தவறுது. இதனால் விவசாயிகள் கூடுதலாக பாதிக்கப்படுவாங்க. ஒரு கைலாகாத அரசு, முன்னணி இல்லாத அரசு, நிர்வாக திறமை காரணமாகத்தான் இவ்வளவு பாதிப்பு இருக்கு.
சார், நெல்லின் ஈரப்பதத்தை இருபத்தி ரெண்டு உதவி சார்.
அதாவது இன்னொன்று, அதிமுக ஆட்சி இருந்த பொழுது குறுவை சாகுபடிக்கு நாங்கள் வந்து பயிர் காப்பீட்டு திட்டத்தில் நாங்கள் சேர்த்தோம். இந்த அரசாங்கம் அதையும் செய்ய தவறு. இப்படி பாதிக்கப்படுகின்ற பொழுது இந்த விவசாயிகளுக்கு இந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் நிவாரணம் கிடைக்கும். அதையும் இந்த அரசாங்கம் செய்ய தவறு.
சார் இன்னும் கொள்முதல் நிலையங்களை நாற்பது ரூபா மூட்டைக்கு வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதை நிறுத்துறதுக்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுங்க.
சார், நீங்க எதுக்காக போறீங்க? நான் அதான் தெரிவிச்சிருக்கேன். பெரிய பெரிய பிரச்சனை போது நெல்லை கொள்முதல் செய்ய
நெல்லின் ஈரப்பதத்தை
முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க நெல்
இப்போ வந்து இருக்கிற பிரச்சனை விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்டு இன்றைக்கு திறந்த வெளியில் குவித்திருக்கிற நெல் சாலை ஓரமாக குவித்திருக்கிற போர்க்கால அடிப்படையில் அந்த விவசாயிகள் கொள்முதல் செய்யணும்.
சார், நெல்லின் ஈரப்பதம்
அதுதான் எனது இப்பொழுது கோரிக்கை. பின்பு நீங்க கேட்கிற கேள்விதான் எதிர்காலத்தில் எங்களுடைய அதிமுக ஆட்சி வந்து செயல்படுமோ, என்னென்னலாம் தவறு செஞ்சாங்களோ அதையெல்லாம் அந்த தவறுலாம் கண்டுபிடித்து நிச்சயமாக ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும்.
தொடர் கனமழை
ஏன்னா விவசாயம் என்பது ரத்தத்தை தேடிய மண்ணிலை உழைத்து இன்றைக்கு அவன் நம்ம நாட்டுக்கு உணவு கொடுத்து இன்றைக்கு எல்லாத்துக்கும் உணவு கொடுக்கிற விவசாயி. அப்படிப்பட்ட விவசாயிகள் தவறு செய்வதுதான் வேற எந்த விதத்திலும் அரசாங்கம் நம்முடைய அரசாங்கம் வந்தால்
தொடர் கனமழை
அதே போல அதிமுக ஆட்சி இருந்த பொழுது மழை காலம் அந்த நெல் மணிலாம் ஈரமாகும். பதினேழு சதவீதம் தான் நம்ம அடிப்படையை வச்சிருக்கோம். ஆனா பதினேழு சதவீதத்துல நாம விவசாயிகள் கொண்டு வந்தது நேரடி கொள்முதல் கொடுக்க முடியும். அதனால அதிமுக ஆட்சி இருக்கும் பொழுது இருபது சதவீதம் இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதம் உள்ள அந்த நெல்லை கூட நாங்கள் வந்து நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்தோம். ஆனா இதுக்கு நான் கவனியம் திருமணம் உணவுத்துறை பற்றி கேட்கும் போது நாங்கள் இன்னும் அனுமதி தர முடியாது.
சரி, இதெல்லாம் மத்திய அரசோட அனுமதி.
இப்ப மத்திய அரசுக்கு கோரிக்கை
இப்படிப்பட்ட மழை காலம், அந்த மழை காலம் வரும்னு அந்த அரசாங்கத்துக்கு தெரியும். அப்படி தெரிகின்ற பொழுது உடனடியாக மத்திய அரசோட தொடர்பு கொண்டு விவசாயிகள் கொண்டு வருகின்ற நெல்மணிகள் பதினேழு சதவீதம், இருபது சதவீதம், இருபத்தி ஏழு சதவீதம் இருந்தால் கூட அதை கொள்முதல் செய்ய நீங்க அனுமதி வேணும்னா அனுமதி கேட்க வாங்கணும். அதுதான் அரசாங்க கடமை.
ஏற்கனவே சட்டப்பேரவையில் உணவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து கோரிக்கை வச்சிருக்கோம்.
மத்திய கோரிக்கை அதெல்லாம் தெரியாது. இப்ப நீங்க மதுரை நீங்க உங்களுக்கு வந்து செறிவூட்டப்பட்ட அரிசி, செறிவூட்டப்பட்ட அரிசியை அவருக்கே தெரியும். ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி அனுமதி கொடுத்தாரு. இன்னும் அனுமதி கொடுக்கல. எதிர்கட்சி தலைவர் நீங்க மத்தியில சொல்லி அனுமதி வாங்கிட்டாங்க. எப்படிப்பட்ட நிர்வாகம்? ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது. செறிவூட்டப்பட்ட அரிசி மிக்ஸ் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாம பதில் சொல்றாரு சட்டமன்றத்தில். ஆனா முறையா அணுக வேணுங்க. அதுதானுங்க ஆட்சி இருக்குது. ஆட்சியாளர்கள் எதை சரியான நேரத்தில் செய்வோமோ அதை சரியான முறை செய்யணும். அதை செய்ய தவறிவிட்டு மற்ற மேல பலி பலி சுமத்தி இவர்கள் தப்பித்து விடக்கூடாது. இன்னைக்கு திராவிட முன்னேற்றம் தான் ஆட்சி இருக்குது. இவர்கள் தான் அதை செய்ய வேண்டிய கடமை தானே.
சார், தமிழக அரசு வந்து மழை
ஐயா அரசாங்கம் ஐயா அரசு சரியான நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்கான். ஆனா நீங்க வந்து எல்லாத்துலயும் அரசியலாக்குறதா அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
இப்ப இது என்ன அரசியல் ஆக்கிட்டுன்னா கண்ணு விட்டு அரசியல் ஆக்கினா நீங்க தான் பாருங்க. எதுக்கு எதிர்கட்சி இல்ல? ஏ ஸ்டாலின் சொன்னார் சட்டமன்றத்தில், ஏன்னா எதிர்கட்சி என்ன அதுதான் செய்யணும்னு சொன்னாங்க. சரிங்களா? இப்ப நாங்க என்ன தவறு செஞ்சோம்? பிரதான எதிர்கட்சி ஏற்கனவே முப்பத்தி ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி இருக்கிறது. இன்னைக்கு விவசாயிகள் பாதிக்கப்பட்ட போது கண்ணீர் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் வந்திருந்தோம். அரசியல் செய்யவில்லை. இவர்களை போல அரசு செய்கின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல. எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ, எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அதிமுக கட்சி. அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியில் இருக்கும்போது சரி, எதிர்கட்சியில் இருக்கும்போது சரி. ஆனால் அவர்களுக்கு வேற வழி கிடையாது. இது ஒரு ஒரு சாயத்தை பூசிக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், காலையில் உடனே அரசு பண்ணி இப்பொழுதும் நான் கேட்கிறது என்ன, இப்பொழுதாவது போர்க்கால அடிப்படையில் விவசாயி உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இன்றைக்கு சாலையிலையும் திறந்த வெளியிலையும் இதை குவிச்சு காவல் காத்துட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட அவலநிலையில் இருக்கிறோம். உடனடியாக போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும்னு நாங்கள் சொல்றோம். இது என்ன சரியானது தான்? இதுல என்ன தவறு இருக்குது? இதுல என்ன அரசியல் இருக்குது?
மழை பாதுகாப்பு நடவடிக்கையில தமிழக அரசோட துணை நிற்போம்னு சொல்லிட்டு பிஜேபி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு. அதிமுக நிலைப்பாடு
அது மட்டும் இல்ல, முதலமைச்சர் ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன நினைக்கிறேன் இந்த பேட்டி கொடுக்கும்போது மூணு நாள்ல பிரச்சனை தீர்ந்து போயின்னு சொல்றோம். ஏன் நீங்க பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏழு பத்து ஏழு பத்துல ஏழு அஞ்சு ஏழு பத்துல இவரெல்லாம் செய்வாங்க, சரியா செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி நான் அறிக்கையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயிகளிடமிருந்து உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அலைக்கழிக்கும் விடியா திமுக ஃபெயிலியர் மாடல் அரசை கண்டிக்கிறேன்னு அப்பொழுதே பண்ணேன். ஏழு பத்திலே போச்சு. இன்னைக்கு என்ன தேதி? இருபத்தி மூணு, இருபத்தி ரெண்டு, எவ்வளவு நாள் ஆச்சு? நான் கொடுத்தல் வந்து வேகமா துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இந்த நெல் பயிரெல்லாம் மழை வந்து முளைச்சிருக்காது, விவசாய பாதிப்பு. நான் எச்சரிக்கை கொடுத்து அப்ப கூடாது. அப்பவுமே இந்த அரசு கண்டுகொள்ளல. இதனால விவசாயம் கடுமையா பாதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நான் இங்கே வருவதாக தெரிஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம், நான் திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயம் சந்திப்பதாக தெரிஞ்ச உடனே இரவோடு இரவாக லோட் பண்ண போய் லாரி போய் கண்டுபிடிச்சி எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குன்னு அதில் வாடகை எடுக்கிறதுக்கு முயற்சி. இதையெல்லாம் முதன்மையே செய்யப்பட்டிருந்தார். எதுக்கு நான் வர வேண்டிய அவசியமே இல்லை. இதுல எந்த அரசியல்? நீங்களும் பத்திரிகை ஊடகங்களே பார்த்தீங்கன்னா என்ன அரசியல்? நான் அரசியலை செய்ய வந்தேன். இது வரைக்கும் அரசியலை பேசுங்க. கேட்கறதுனால தான் அந்த இந்த செய்தி கூட சொல்ல வேண்டிய சூழல். விவசாயம் பாதிக்கப்படுறாங்க, அந்த பாதிப்பு விவசாயம்
தமிழக முதலமைச்சர் வந்து டெல்டா மாவட்டங்களில் கொள்முதல் நிலையத்துக்கு வருகை இல்லை, அது மாதிரி எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதை
எல்லாம் நிர்வாகம் தாங்க. என்ன விட்டுருங்க, போய் போய் பாருங்க. மீண்டும் நீங்க வந்தீங்களா? நீங்க எதை பத்தி கேட்குறீங்க? வந்தீங்களா? நான் இருக்குமா வந்தீங்களா? தண்ணி விட்டாலும் தான் நல்லா இருக்கும். முதலமைச்சர் நான் என்ன கடுமையாக ஒரு தண்ணி விட்டாரு. என்னுடைய நகையெல்லாம் விட்டு சில அடமானம் வச்சு நான் வந்து முதலீடு செஞ்சு இந்த நெல்மணி போட்டு நல்லா இருக்குது, நல்லா முளைச்சி என்ன செய்யுதுன்னு தெரியல. அந்த அம்மா கதறுது. இதை தான் என்ன பற்றி நீங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் போட வேணும். இதுதான் முதலமைச்சர் பண்ற செய்தி.
சார், விவசாயிகள் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கு அதிமுக சார்பில், அரசின் சார்பில் எவ்வளவு கோரிக்கை நிவாரணம் கொடுக்கணும்னு நீங்க அதிமுக சார்பில் கோரிக்கை வைக்கிறீங்க?
வேற என்ன செய்யறது? கணக்கிட வேணுங்க. எவ்வளவுன்னா இப்போ போய் கணக்கிட்டா தான் தெரியும். நாங்கள் வந்து பார்வையிட்டு வந்திருக்கிறோம். அதுக்கு தான் அரசாங்கம் இருக்குது. அரசாங்கம் வந்து நீங்கள் புயல் வெள்ளம் வந்து இது மாதிரி சேதம் அடைஞ்சிருந்தா நம்ம உற்பத்தி பண்ணுவோம். ஆனால் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இந்த அரசாங்கத்தினுடைய தவறின் காரணமாக அந்த நெல்மணியெல்லாம் முளைச்சிருக்கு. குறிப்பிட்ட காலத்தில் இந்த விவசாயிகளிடத்திலிருந்து இந்த நெல் மூட்டைகள்லாம் கொள்முதல் செஞ்சுதான் அந்த பிரச்சனையே வந்திருக்காது. இது அரசுடைய தவறு. இருந்தாலும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டுட்டாங்க. வேற வழி கிடையாது விவசாயிகளுக்கு. இன்னைக்கு முளைச்சு போன நெல்லை இன்னைக்கு கொள்முதல் செய்ய மாட்டாங்க. ஈரப்பதம் இருபத்தி இரண்டு சதம் இருபத்தி நாலு சதம் இருக்குது, அதையும் கொள்முதல் செய்ய மாட்டாங்க. விவசாயிகள் என்ன செய்வது? பல நாள் குவிச்சு வச்சிருந்த காரணத்தால் இந்த நெல்லெல்லாம் அவிச்சு போயிட்டு இருக்குது. அது எதுக்குமே பயனாகாது, பயன்படாது.
சார் நே
இப்படிப்பட்ட நிலையத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கு உண்டான நிவாரணத்தை இந்த அரசு வழங்க வேண்டும்.
தொடர்ந்து
சார் நேற்று வரைக்கும் உள்ள அரசாங்கத்தோட பாதிப்பு நிலவரமும் விவசாயிகள் சொல்ற பாதிப்பு நிலவரமும் டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்குது சார்.
எதுங்க
நேற்று வரைக்கும் அரசாங்கத்தில் எடுத்த பா பாதிப்பு கணக்குக்கும் விவசாயிகள் சொல்ற கணக்குக்கும் டோட்டல் கான்ட்ராஸ்டாக இருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்ல, தொ- தொடர்ந்து இல்ல இல்ல இல்ல, அது
சொல்றது எனக்கு புரியலைங்க.
வெவ்வேறு அவங்க சொல்ற கணக்குக்கும் விவசாயிகள் சொல்ற கணக்குக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குங்கிறத சொல்றேன் சார்.
வெவ்வேறு கணக்கு அவங்க சொல்ற அதிகாரிகள் அதிகாரிகள்
ஏங்க, ஒவ்வொரு இடத்துலையும் கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் மூட்டை கொள்முதல் செய்யா இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் திருவை திருவைய திருவையாறில் மட்டும் பார்த்தீங்கன்னா மாரநேரி ரெண்டு கொள்முதல் நிலையத்தில் பதிமூணாயிரம் மூட்டை கொள்முதல் செஞ்சு டிபிசியில் அடுக்கி வச்சிருக்காங்க. இன்னும் ஆறாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யணும். இந்தலூர் ரெண்டு கொள்முதல் நிலையத்தில் பன்னெண்டாயிரம் மூட்டை டிபிசியில் கொள்முதல் செய்யப்பட்டு அப்படியே இன்னும் எடுக்காத கிடக்குது. ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருக்குது. இப்படி அந்த ஒரு பகுதியில் மட்டும் ஒரு தொகுதியில் மட்டும் ஐம்பத்தி ஆயிரத்தி ஐநூறு மூட்டை எனக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில நேரடி கொள்முதல் கொடுக்கப்பட்டது. அதே போல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் காரிக்கோட்டையில் ஐயாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் இருக்குது. உள்ள ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டு ஐயாயிரம் மூட்டை அடுக்கி வச்சிருக்கிறாங்க. பேரையூரில் பத்தாயிரம் மூட்டை இன்னும் கொள்முதல் செய்யாமல் திறந்த வெளியில் அடுக்கி வச்சிருக்காங்க. உள்ளே வந்து பத்தாயிரம் மூட்டைக்கு மேலே கொள்முதல் செஞ்சு அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இன்னும் டிபிசி குடோன்லேருந்து குடோனுக்கு எடுத்துகிட்டு போகல. கீழநாகை அதில் ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யா இருக்குது. நெம்மேலி அதில் ஐயாயிரம் மூட்டை கொள்முதல் செய்யா இருக்குது. அங்கே ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்ட ரெண்டு இடத்துலையும் ஆறாயிரம் ஐயாயிரம் மூட்டை அங்கேயே அதில் இருப்பு அந்த குடோனில் இருக்குது. அதையும் நான் டிபிசி சென்டர்லேருந்து இந்த குடோனுக்கு எடுத்துகிட்டு போகணும், குடோனுக்கு எடுத்துகிட்டு போகல. இதையெல்லாம் இந்த டிபிசி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் அடுக்கி வைக்கப்பட்ட அந்த மூட்டைகள்லாம் குடோனில் கூட அடுக்கினா தான் அந்த டிபிசியில் காலியாக இருக்குது. அப்போ தான் விவசாயியுடைய நெல்லை கொள்முதல் செய்ய முடியும் என்று அங்கே இருக்கிறவங்க தெரிவிக்கிறாங்க.
அதே நேரத்துல முதலமைச்சர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அஹ், தொடர்ந்து அமைச்சர்களும் அஹ், அதிகாரிகளும் தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இவ மானிட்டரிங் ஆபீசர் அந்தந்த மா- மாவட்டத்துக்கு அனுப்பியிருக்கோம். விவசாயிகளோட பிரச்சனை மட்டும் இல்லாம அனைவரோட பிரச்சனையும் உடனுக்குடன் தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து எதிர்க்கட்சி தலைவரா இருக்கிறதுனால தான் இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் சொல்கிறது வேண்டாம், அவர் சொல்கிறது வேண்டாம், நீங்கள்லாம் பார்த்தீங்களா? இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க சொல்லுங்க.
நீங்கள் ஊடக நண்பர்களும் பத்திரிகை நண்பர்களும் நேரடியாக என்னோட வந்தீங்க, வந்தீங்களா இல்லையா? பார்த்தீங்களா? அவர் கதற காட்சியெல்லாம் பார்த்தீங்களா? இதுக்கு என்ன பதில்?
சார், நீங்க பதினஞ்சு லட்சம் மூட்டை நெல் தேக்கம்னு சொல்லும்பொழுது அது தவறு அப்படிங்கிறாரு. நீங்க முப்பது லட்சம் நெல் சொல்லியிருக்கீங்க.
சரி, நாங்கள்
திரும்பவும் முதல்வருடைய கருத்து அது எப்படி இருக்கும்?
சரி, இப்போ எல்லா குடோன்லையும் அடுக்கி வச்சுருக்காங்க. எல்லா குடோன்லையும் உள்ளேயும் இருக்குது. அதாவது ஏற்கனவே நேரடி கொள்முதல் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லும் அடுக்கி கிடக்குது. பல திறந்த வெளியில் அவர்களும் அடுக்கி அந்த மழையில் முளைச்சிருக்குது. எல்லாமே பார்த்தீங்க. அதே போல் திறந்த வெளி ஒரு பகுதியில் தான் பார்த்துருக்குறோம். இந்த மூணு மாவட்டத்துலையும் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. உற்பத்தி செய்யப்பட்டது இது வரைக்கும் ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் இவர்கள் வந்து கொள்முதல் செஞ்சுருக்காங்கன்னா நாற்பத்தஞ்சு சதவீதம் கொள்முதல் செய்யலிங்க. அங்கங்கே கிடக்குது. இப்போ நம்ம ஒரு சில இடத்துல தான் பார்த்துட்டு வந்திருக்கிறோம்.
இப்படி இயக்கம் செ-
இந்த ஒரு சில இடத்துலையே எவ்வளவு எண்ணிக்கையுடைய மூட்டைகள்லாம் இருக்குதுன்னா இன்னும் முழுவதாக கணக்கிட்டால் எவ்வளோ இருக்கும்?
குடோன்லேருந்து குடோன்லேருந்து இயக்கம் செய்யப்படாமல் இருக்குல்ல, அந்த மூட்டை எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு? வெளி மாநிலத்துலேருந்து அரிசி வாங்குறாங்களா? ஏன்னா நேரத்துக்கு அரிசி யாரை வாங்கி சாப்பிடணும், என்ன பண்ணணும்?
அது நீங்கள் தான் பத்திரிக்கை தான் கண்டுபிடிக்கணும். பத்திரிகையாளர் தான் கண்டுபிடிக்கணும். எனக்கு இவ்வளோ கிராஸ் பண்ணுறீங்களா, அவங்கள கிராஸ் பண்ணுங்க.
சார் மழை
ஏங்க இவ்வளோ மூட்டை அடுக்கி வச்சிருக்கீங்களே, இங்கே வந்தார் உணவுத்துறை மந்திரி, நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டீங்களா? இவ்வளோ மூட்டை டிபிசியில் அடுக்கி வச்சிருக்கிறீங்க, ஏன் இந்த மூட்டை எடுத்துகிட்டு போகுது? வெளியில் திறந்த வெளியில் இவ்வளோ மூட்டை இருக்குது, இதை ஏன் கொள்முதல் செய்ய மாட்டேங்குது?
அவங்க சைடில் அறுபது ஆண்டு.
ரெண்டுக்கும் பதில் சொல்லுங்கள். நாங்கள் அவை சொல்ல இந்த சைடு அந்த சைடு இல்லை, விவசாயிகள் பாதிக்கிறாங்க. நேரடியாக நீங்கள் எல்லாம் வந்தீங்க, பத்திரிகை ஊடகம் அத்தனையும் வந்தீங்க, பார்த்தீங்கல்ல. இதை கொள்முதல் செய்யணும் தான் நான் சொல்கிறேன். இதை கொள்முதல் செய்ய முடியலைன்னா இந்த அரசாங்கம் எதுக்கு இருக்குது? ஒரு திறமையற்ற அரசாங்கம் என்பது ஒத்துக்கிறாங்களா ஐயா? யார் பாதிக்கிறா? விவசாயி தானே பாதிக்கிறாங்க. இன்னைக்கு விவசாயியோட வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பி தான் இருக்குது. வேற எந்த சோர்ஸ் அவையில் கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த அரசாங்கம் விழிப்போறது செயல்படுன்னு சொன்னா அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லிட்டு இருந்தா என்ன செய்யறது?
சார் இப்போ பல நூறு ஏக்கர் வந்து சம்பா பயிர்கள் நட்டிருக்காங்க, அதுவும் தண்ணியில தான் நிற்கிது. நீங்கள் கொள்முதல் பற்றியே பேசிட்டு இருக்கீங்க, நட்டிருக்க பயிரும் இப்போ தேக்கமாகிருக்கு.
அதாவது எட்டுக்கு பயிர் தான் பார்த்துட்டு வந்தேன். ஒவ்வொன்றா தான் ஒவ்வொன்றா தான் பிடிக்க முடியும். இவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கம் தோல்வி அடைஞ்சிட்டு, நெல் கொள்முதல் செய்வதிலையும் தோல்வி அடைஞ்சிட்டுது. இந்த விவசாயிகள் நடவு செய்த பயிரையும் காப்பாற்றுவதற்கு எவ்வித முயற்சி எடுக்கல. அனைத்து வகையிலையும் இந்த அரசு தோல்வி அடைந்தது தான் பார்க்கப்படுகிறது. இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப்படவில்லை என்பதுதான் யதார்த்தமான நிலைமை. உண்மை கிடைக்கலான்னு பரவாயில்ல, உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக விற்க முடியாத ஒரு அவலநிலை இந்த ஆட்சியில் இருப்பதுதான் பார்க்க முடியுது. இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தக்க நிவாரணம் அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.